ஐபிஎல் தொடரின் நேற்றைய போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் மற்றும் சிஎஸ்கே அணிகள் மோதின. இந்த போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. மும்பை அணி நிர்ணயித்த நூற்று ஐம்பத்தாறு ரன்கள் என்ற இலக்கை விரட்ட முடியாமல் சிஎஸ்கே தடுமாறியது. முன்னணி வீரர்கள் பலரும் சொதப்பிவிட ராபின் உத்தப்பா முப்பது ரன்களும் அம்பத்தி ராயுடு நாற்பது ரன்களும் எடுத்து நம்பிக்கை கொடுத்தனர். இறுதியில் கடைசி நான்கு பந்துகளில் பதினாறு ரன்கள் தேவைப்பட தோனி கை கொடுத்து உதவினார். உனத்கட் வீசிய பவுலிங்கில் கடைசி நான்கு பந்துகளில் ஆறு, நான்கு, இரண்டு, நான்கு என அடுத்தடுத்து ரன் விளாச சிஎஸ்கே த்ரில் வெற்றியை பெற்றது. இதனையடுத்து தோனி என்றுமே பினிஷர்தான், ஒன்மேன் ஆர்மி என ரசிகர்கள் இணையத்தில் கொண்டாடி வருகின்றனர். இதற்கேற்றாற் போல ஜடேஜாவும் ஒரு ரசிகராகவே மாறிவிட்டார். போட்டி முடிந்த பின்னர் நேரடியாக களத்திற்கு வந்த ஜடேஜா தோனியின் முன் குனிந்து, நீங்கள்தான் ஜாம்பவான், நீங்கள்தான் கேப்டன் என்பது போன்று மரியாதை செலுத்தினார். ஒரு அணியின் கேப்டன் என்றும் இல்லாமல் ரசிகராகவே மாறி தோனியிடம் அவர் கொடுத்த மரியாதையான வீடியோ இணையத்தில் பரவி வருகிறது. தொடர்ந்து பேசிய ஜடேஜா, போட்டி மிகவும் பரபரப்பாக சென்றதால் நாங்கள் டென்ஷனில் இருந்தோம். இருப்பினும் அந்த இக்கட்டான சூழலிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை இருந்தது. இதற்கு காரணம் தோனி என்ற நபர் களத்தில் அவுட்டாகாமல் இருந்ததுதான். இறுதியில் வெற்றியை பெற்றுக் கொடுத்து விட்டார். முகேஷ் சௌத்ரியும் பவர் பிளேவில் இரண்டு விக்கெட்களை எடுத்தது மகிழ்ச்சியளிக்கிறது என மகிழ்ச்சியுடன் கூறினார்.